Now I call our beloved principal of our college, N.தாரிக் அஹமது ஆலிம் பிலாலி உஸ்தாத், to give the vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நீண்ட விடுமுறைக்கு பிறகு 101வது வார தேசிய கொடியேற்று நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்குடைய உத்தமபாளையம் இந்த வட்டாரத்தினுடைய அத்தனை செயல் வீரர்களும் நம்முடைய கல்லூரிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அதிலேயும் குறிப்பாக நம்முடைய கல்லூரியை மிகுந்த நேசிக்கக்கூடிய, அவ்வப்போது நமக்கு தங்களுடைய வார்த்தைகளால் ஊக்கம் தரக்கூடிய பீர்ஜி அவர்கள் இந்நிகழ்வை ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார்கள். மிக்க ஜசாக் அல்லா. அல்லாஹு தாலா எல்லோருக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் நல்ல வளத்தையும் நலத்தையும் இன்னும் பல சேவைகள் செய்யக்கூடிய வாய்ப்பை எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. ஒரு விடுமுறைக்கு பிறகு அல்லாஹு தாலா நம்ம எல்லாம் இங்கு ஒன்று சேர்த்திருக்கிறான். அதிலேயும் புதிய மாணவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். இன்னைக்கு கிராத் ஓதனவர் கூட புது மாணவர் தான், ரொம்ப அழகாக ஓதினார். அந்த தைரியத்தோட மைக்கு முன்னாடி நின்று இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனோட அது ஓதுறது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா எவ்வளோ படித்தவங்க கூட மைக்கு முன்னாடி நின்றா பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. எவ்வளோ பெரிய செயல் வீரராக இருப்பாங்க, மைக்கு முன்னாடி ஒரு 100 பேருக்கு முன்னாடி நின்றா கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும். ஆனால் முதல் சும்ரா மாணவர் அர்ஷத் அவர்கள் அவ்வளோ அழகான முறையில் கராத் ஓதி அதை டிரான்ஸ்லேஷனை வாசித்து அந்த அழகு இருக்கிறதை மாஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா மென்மேலும் அல்லாஹ் அவருடைய அந்த இல்மில அவருடைய கராத்து வளத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. அர்ஷது பாலக்காடுலேருந்து வந்திருக்கிறார். அதாவது ஒரு 1ஆம் தேதிக்கு மேலே என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு வந்தார். ரொம்ப கேள்விப்பட்டு கம்பம் அத்தாயி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அசரத் மூலியமாக கேள்விப்பட்டு வந்தார். இந்த அவர் ஏற்கனவே பல மதரசாக்களுக்கு போனார். இருந்தாலும் அந்த மதரசாலாம் வந்து கிரிக்கெட் இல்லை அப்படின்றதுனால அவரால் சாட்டிஸ்ஃபிகேஷன் ஆகலை. அப்போ அதுக்கு பிறகு ஆனால் ரொம்ப திறமையானவர். அதுக்கப்புறம் நம்ம மதரசாவுக்கு என்ட்ரன்ஸுக்கு வந்தார். மொத்த மதரசாவும் காலி, நான் மட்டும்தான் இருந்தேன். எப்படியா சும்மா பேருக்கு ஒரு என்ட்ரன்ஸ் அட்டன் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிடலான்னு தான் வந்தார். நம்ம உள்ளே வந்தோடனே நம்ம பேசின அந்த இது, அதுக்கப்புறம் அவரை கிராத் ஓதி காமிக்க சொன்னேன், பாங்கு சொல்ல வச்சேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. மாஷா அல்லாஹ் கொஞ்ச நேரத்தில் பழகிட்டார். அதுக்கப்புறம் சொன்னேன், கிரிக்கெட் இங்கே இருக்குதுப்பா, கண்டிப்பாக நீ வந்து நீ தான் கேப்டனு, கிரிக்கெட் பேட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நீ வந்துரு அப்படின்னு சொன்னேன். மாஷா அல்லாஹ் ஒரு பெரிய 2 காரில் என்ன செஞ்சாங்க, அவங்க ஃபேமிலியே கொண்டு வந்து விட்டாங்க. ரொம்ப செல்ல புள்ள. ஆனால் மாஷா அல்லாஹ் செல்ல பிள்ளையாக இருந்தாலும் இந்த சூழ்நிலையை அனுசரித்து எப்பயும் சிரித்த முகத்தோடு இருந்து அந்த பழகக்கூடிய ஒரு பாங்குன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. முதல் நாளே லோஹரில் பாங்கு சொன்னார். அந்த பாங்கு வீடியோவை எடுத்து நம்ம யூடியூப் ஃபேஸ்புக்கில் போட்டோம். அது கிட்டத்தட்ட 1500 கேக்கு மேலே, அந்த 1.5 கேக்கு மேலே போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி ஒவ்வொருத்தரும் தருமபுரியிலேருந்து ஃபயாஸ் வந்திருக்கிறாரு. அதே போன்று மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்துலேருந்து யாசிக் வந்திருக்காரு. திருச்சியிலேருந்து நஸ்ருத்தீன் வந்திருக்கிறாரு. தென்காசி மாவட்டம் நம்ம அலாவுதீன் சார் அவருடைய அவருடைய சகோதரருடைய மகனார் நம்ம அப்துல் ரஹ்மானு, அதே போன்ற ஹாமித் இப்ராஹிம் கூமாப்பட்டியிலிருந்து மகாராஜபுரம் அந்த தம்பிப்பட்டி அந்த லைன்ல இருந்து ஹாமித் இப்ராஹிம் வந்திருக்காரு. அதே போன்று இம்ரான் மதுரையிலிருந்து வந்திருக்காங்க. மல்லிப்பட்டினத்துல இஸ்ஹாக் வந்திருக்கிறாரு. அதே போன்று மேட்டுப்பாளையத்திலிருந்து என்ட்ரன்ஸ் எழுதி ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்து எப்போ மதரசா ஓப்பன் பண்ணுவீங்க, எப்போ மதரசா ஓப்பன் பண்ணுவீங்கன்னு டெய்லியும் ஃபோன் போட்டு அடிக்கடி ஃபோன் போடும்போது மதரசா எப்போ ஓப்பன், டேட் இன்னும் சொல்லலையே, டேட் இன்னும் சொல்லலையே அப்படின்னு ஒரு ஆர்வத்தோட இந்த ஹதீஸ் இன்னைக்கு வாசிச்சாரு அவ்வளோ அழகா அபு சுஹைல் அவங்க. அதே போன்று தென்காசியிலிருந்து சம்மங்குளத்திலிருந்து இஸ்மாயில், ஏற்கனவே திருநெல்வேலியில் ஒரு ஸ்கூலில் ஹாஸ்டலோட தங்கி 2 வருஷம் படித்து அதுக்கு பிறகு நம்முடைய கல்லூரிக்கு வருகை தந்து இன்னைக்கு நம்ம கல்லூரியில் ஜாயிண்டாக இருக்காங்க. அதே போன்று நம்முடைய கல்லூரியினுடைய ஸ்டார் மாணவர், ஸ்டார் பேச்சாளர் நம்ம இலியாஸ் மௌலானா அவர்களுடைய கூட பிறந்த சகோதரர் அவங்க இஸ்ஹாக் அவங்களும் வந்திருக்கிறாங்க. இப்படி இன்ஷா அல்லாஹ் இன்னும் புது மாணவர்கள் நிறைய வருகை தந்திருக்கிறாங்க. ஆனால் இது ஒரு சரியான வாய்ப்பு. இது சிரமமாக தான் இருக்கும், ஒரு ஜெயில் மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகும். உலகத்தில் எல்லாரும் அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, பைக்கில் சுற்றுறான், ஃபோனில் சுற்றுறான், என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நம்ம மட்டும் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் ஒரு கட்டுக்கோப்பில் இருக்கிறமேன்ற ஒரு விதமான ஒரு நிலை ஏற்படும். ஆனால் மாஷா அல்லாஹ், நீங்க இது நிரந்தரம் அல்ல. ஒரு 5 வருடமோ 7 வருடமோ இன்ஷா அல்லாஹ் நீங்க இதுல பயிற்சி பட்டறையில பயிற்சி பெறுவீர்கள். இன்ஷா அல்லாஹ் உலகம் முழுக்க நீங்கள் பறப்பீர்கள். அதுக்கு பிறகு நீங்க பறக்கிறதை யாரும் தடுக்க முடியாது, உங்களுடைய உயர்வை யாரும் தடுக்க முடியாது. இது ஒரு சரியான இராணுவ ட்ரைனிங். இது இந்த ட்ரைனிங் சாதாரண ட்ரைனிங் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு கொடுத்த அந்த பயிற்சி இது. அதனால் சிரமங்கள் இருக்கும். 100% வீடு மாதிரி இருக்காது, 100% வீட்டில் நம்ம சாப்பிட்ற உணவு மாதிரி இருக்காது, 100% நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ரீனஸ் அதெல்லாம் இருக்காது. ஆனால் நம்ம பெற்றோர்கள் நம்ம புள்ள தூரமாக இருந்து நம்மளை விட்டு இருந்தாலும் அவன் ஒழுக்கமானவர்களாக வரணும். உலக கல்வியிலையும் மார்க்க கல்வி ரெண்டிலையும் தேர்ச்சி பெறணும். உலகமே வியக்குகிற அளவுக்கு என் புள்ள வரணுன்றதுக்காகத்தான் நம்ம கல்லூரிக்கு நம்ம வந்து சேர்த்துருக்கிறாங்க. ஒவ்வொரு பெற்றோரும் ஃபோனில் சொல்லுவாங்க, உஸ்தாத் அல்லாவுக்கு அடுத்து உங்களை தான் நாங்கள் நம்புகிறோம் அப்படின்ட்டு. அந்த வார்த்தையே ரொம்ப அச்சத்திற்குரிய வார்த்தை. அல்லாவுக்கு அடுத்து உங்களை தான் நம்பணும் போதே நமக்கு பயமா இருக்குது. ஆக எப்படி இந்த மாணவரை நம்ம வழி நடத்துறது? ஏன்னா குறைகள் இருக்கும். ஏன்னா மற்ற கல்லூரியை போன்று நம்ம கல்லூரி கிடையாது. பில் புக்கை போட்டு உலகம் முழுக்க வசூல் பண்ற கல்லூரி கிடையாது. இத்தனை மாணவர்கள் நம்மள்ட்ட இருக்கிறாங்க. இந்த பாருங்க போட்டோவை, இங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய ஹதியாக்களை கொடுங்கன்னு சொல்லி துண்டை விரிச்சு லட்சக்கணக்கில் வசூலிக்கக்கூடிய கல்லூரி கிடையாது. உங்களிடத்திலிருந்து குறைந்த கட்டணம் ஒரு நாளைக்கு 50 ரூபா, ஒரு மாசத்துக்கு 1500 ரூபா. எந்த மூளைக்கும் பத்தாது. ஆனா அல்லாஹ் இந்த கல்லூரியை நடத்துறா, அது அவனுடைய கராமத்து. இது 1500 ரூபா வச்சு ஒரு நாளைக்கு 50 ரூபா. இங்கிட்டு போய் ஒரு குருமா, ஒரு குஸ்கா, மத்தியானம் ஒரு குஸ்கா ஒரு முட்டையும் சாப்பிட்டா 60 ரூபா ஆயிருது.
ஒரு குஸ்காவும் ஒரு முட்டையும் சாப்பிட்டா 60 ரூபா ஆயிருது. ஆனா ஒரு நாளைக்கு 50 ரூபா. இதுல என்ன பெரிய ஆச்சரியம் என்றால் பல மாணவர்கள் ஃபீஸ் கட்டாமையும் இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹு தாலா ஒரு நேரம் கூட சாப்பாடு போடாம இருந்ததில்லை. ஒரு நேரம் கூட நம்முடைய கல்லூரியில உணவு இல்லாம இருந்ததில்லை. அல்லாஹ் நம்ம மாணவர்கள் பல பேர் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக ஃபீஸ் கட்ட முடியாம கூட இருந்துட்டு இருக்குது. ஆனா அதெல்லாம் தாண்டி அல்லாஹ் நமக்கு ரிசுக்கை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறான். ஆனா அதனால வந்து நம்ம சாப்பாடு விஷயத்துல எந்த குறையும் வச்சிடக்கூடாது. மாணவர்கள் பொறுத்து அருளணும். அதில் சில குறைகள் இருந்து அல்லாஹ்வுக்காக மனம் பொறுக்கணும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் சிறந்த உணவுகளை நம்ம ஏற்பாடு பண்ணுவோம். நான் மட்டும் இந்த கல்லூரியை கொண்டு போறதில்லை, நீங்க ஆலோசனை கொடுங்க. நீங்களும் இந்த உணவுடைய பங்கீட்டில் ஏற்பாடு செய்யுங்க. ஒரு மாணவர் நீங்க என்ன செய்யுங்க, ஒரு நேரம் உணவுகளை பொறுப்பெடுங்க. நான் மாஷா அல்லாஹ் மாணவர்கள் செய்யறாங்க, பிறந்த நாளின் போது உணவு ஏற்பாடு பண்றாங்க. சில நேரங்கள் அவங்களுடைய வசதிக்கேற்ப ஏற்பாடு பண்றாங்க. எல்லாருடைய துவாவையும் வாங்குறாங்க. ஒரு கேக்கை வெட்டி அந்த மாதிரி அனாச்சாரமா இல்லாம மதரசா அன்னைக்கு பிறந்த நாளா மொத்த மதரசாவுக்கு உணவு போடுறாங்க. அப்படிலாம் ஒரு துவா வாங்கக்கூடிய. அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கல்லூரியை கொண்டு போறோமே ஒழிய நான் தனிநபர் இருந்து இந்த கல்லூரியை கொண்டு போவதல்ல. நானும் உங்களை போன்று இதே மாதிரி 8வது முடிச்சு உள்ள வந்த ஒரு ஸ்டூடெண்ட் தான். உங்களுக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? நீங்க மொதல் வருஷத்துல இருப்பீங்க, ரெண்டாவது வருஷத்துல இருப்பீங்க, மூணாவது வருஷத்துல இருப்பீங்க, நாலாவது வருஷத்துல இருப்பீங்க. நான் வந்து ஒரு 15வது வருஷத்துல இருப்பேன். 7 வருஷத்துல எல்லாரும் முடிச்சுட்டு போயிடுவாங்க. நான் இன்னும் போகாம 15 16வது வருஷத்துல இன்னைக்கு இங்க ஒரு வாய்ப்பு, ஹிதுமத் செய்யக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதனால இது அற்புதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துங்கள். உலகத்துல எல்லாமே பெருசாதான் தெரியும். எல்லாரும் ஸ்கூலுக்கு ரெகுலரா போறாங்க, ஃப்ரீயா இருக்காங்க, ஜாலியா இருக்கிறாங்க அப்படின்லாம் தோணும். ஆனா அதெல்லாம் வஸ்வசா. நீங்கள் இதுல மல்டி ஸ்கில் பர்சனா நீங்க வரணும். ஆங்கிலத்துல சரளமா பேசணும், அரபியில சரளமா பேசணும், உருதுல சரளமா பேசணும், தமிழ்ல அப்படி அழகான முறையில பேசணும். ஒரு மல்டி ஸ்கில் பர்சனா நீங்க உருவாகணும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு பயிற்சியை தரக்கூடிய ஒரு சிறந்த கல்லூரியாக நம்முடைய கல்லூரி அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. சில மாணவர்கள்லாம் ஒருத்தர்லாம் அழுதுகிட்டே இருக்கிறாரு. என்ன சொன்னாலும் வீட்டுக்கு எப்போ போவேன், என்ன சொன்னாலும் வீட்டுக்கு எப்போ போவேன். ஆனா அந்த மாணவர் எப்படிப்பட்ட மாணவர், நான் மதரசாவுக்கு வர்றேன்றதை ஊர் ஃபுல்லா போய் சொல்லிட்டு வந்துட்டார். அசத் நான் கம்பத்துக்கு போறேன், நான் கம்பத்துக்கு போறேன், நான் கம்பத்துக்கு போறேன்னு. ஆனா கொஞ்ச நாளைக்கு வீட்டு தேட்டம் இருக்க தான் செய்யும். எல்லாருக்கும் வீட்டு தேட்டம் இருக்க தான் செய்யும். எல்லாரும் எல்லா காலத்துலயும் ஒன்னா இருந்துட முடியாது. சில நாளங்கள் சில நம்ம உயர்வுக்கு சில இதுகளை நம்ம தியாகம் செஞ்சுதான் ஆகணும். அதனால அந்த அழுகை, அந்த ஆசைபாசங்கள் என்ன, இங்கேயவா இருக்க போறோம், லீவ் வந்தா லீவுக்கு போக போறோம், அப்பப்போ வந்து பார்க்க போறாங்க, எல்லா சூழ்நிலைகளும் இருக்குது. அதனால இன்ஷா அல்லாஹ் இங்கிருந்து நம்ம பெற்றோர்களுக்கு நம்ம துவா செய்யணும். நம்ம எல்லாம் மலக்குமாருடைய ரக்கையில் இருக்கோம். நம்ம செய்யக்கூடிய துவா என்பது கண்டிப்பாக கபூலாகும். நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள், சிரமங்கள் எல்லாம் நீங்கி நம்முடைய தாய் தந்தையர்கள் நல்ல ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு அவர்கள் இருக்க வேண்டும். நம்ம குடும்பத்தார்களுக்கு உயர்வு கிடைக்கணும். நம்ம இன்ஷா அல்லாஹ் இங்கிருந்து நம்ம துவா செய்வோம், நம்மளையும் வளர்த்து கொள்வோம். நாம் இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறந்த ஆளுமையாக உருவாகுவோம்.
எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட சிறந்த ஆளுமைகளாக உருவாகக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த இந்த நிகழ்வில் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்முடைய அப்பாஸ் மந்திரி அண்ணன் அவர்கள் கடந்த வாரம் சென்னையில் நம்ம அமைச்சர் கையால், மா சுப்பிரமணியம் அவர் அமைச்சர் கையால் ஒரு விருது வாங்கியிருக்கிறாங்க. என்ன விருது அப்படின்னா, வாழ்க்கையில் 50 தடவைக்கு மேலே ரத்தம் கொடுத்துருக்காங்க. எத்தனை தடவைக்கு மேலே? 50 தடவைக்கு மேலே ரத்தம் கொடுத்தவர்களுக்கு விருது வழங்கினாங்க. நம்மளாம் ஒரு தடவை ரத்தம் கொடுக்கறதுக்கு அப்படி பயப்படுறோம், ரத்தம் கொடுத்தா நம்ம உயிரோடு இருப்போமா, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்ட்டு. ஆனால் ரத்தத்தை பிறருக்கு கொடுப்பதற்காகவே வாழக்கூடியவர், பல பேர் ரத்தம் கிடைப்பதற்கு காரணமானவர் அப்பாஸ் மந்திரி அண்ணன் அவர்கள். மாஷா அல்லாஹ், 50 முறைக்கு மேலே அவங்களும் கொடுத்துருக்காங்க. பல நூற்றுக்கணக்கான பேர். அவன் RSS இருந்திருப்பான், மாற்று மதத்தினா இருந்திருப்பான், கிறிஸ்டினா இருந்திருப்பான், பார்த்தா ஒரு முஸ்லீம் இவங்க ரத்தம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அப்படி அந்த அமைச்சர் கையால, தமிழ்நாடுடைய அந்த மருத்துவ நலவாழ்வுத்துறை அமைச்சர் கையால விருது வழங்கப்பட்டு கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்பாஸ் மந்திரி அண்ணன் அவர்கள் இன்னும் சிறப்பான பல சேவைகளை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் உள்ளபூர்வமாக வாழ்த்துகிறோம். இந்த நேரத்தில் அவர்களுக்கு பீர்ஜி அவர்கள் சால்வை அணிவித்து அவர்களை கண்ணியப்படுத்துவார்கள். ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா. அல்லாஹு தாலா நம்முடைய முயற்சிகளை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய காலங்களில் பல அரசு அதிகாரிகள், ஆளுமைகள் நம்முடைய கல்லூரிக்கு வருகை தருவார்கள். அதை அப்பாஸ் மந்திரி அண்ணன் அவர்கள் மிக்க மேலான முறையில் அதை ஏற்பாடு செய்து நம்முடைய கல்லூரியும் மாணவர்களும் உயர்ந்த நிலை அடைப்பதற்கு அவர்கள் வழிகாட்டுவார்கள் என்கிற இந்த கோரிக்கையும், வருகை தந்த அத்தனை சிறப்பு விருந்தினர்களை மனமாற ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா என்ற துவாவோடு என்னுடைய நன்றி உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.